என்னம்மா பொற்கால ஆட்சியா? ஓ தெரியுமே, பொற்கால ஆட்சி தானே. வரிசையாக சொல்கிறேன் கேட்டுக்கோ, சரியா? நோட் பண்ணிக்கோ, வரிசையாக சொல்கிறேன். பெண்கள், உன்ன மாதிரி குழந்தைங்க, அதாவது குழந்தைங்கன்னு கூட பார்க்காம ஈவு இறக்கமே இல்லாமல் அடித்து துன்புறுத்தி அசிங்கமாக நடந்து அப்புறம் அவங்கள கொலையே செய்தவன் தன்னோட கட்சிக்காரனாக இருந்தால் கூட அவனை எப்படியாவது போலீஸை வச்சு காப்பாற்றிடணும் அப்படின்னு துடிச்சா அதுதான் பொற்கால ஆட்சி. தன்னுடைய சொந்த நிலத்துல கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி, விவசாயம்னா காய்கறி போடுவாங்க, நெல் போடுவாங்க, அப்புறம் அதெல்லாம் விளைஞ்ச பிறகு போய் விற்று அதில் வர காசில் தன்னுடைய ஏழை குடும்பத்தை நடத்திட்டு இருப்பாங்க இல்லையா விவசாயிகள். அவங்களோட நிலத்தை எல்லாம் பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட நிறைய காசை வாங்கிக்கிட்டு ஈத்தேன் மீத்தேன்னு வாயுக்கள், அது உனக்கு இப்போ சொன்னால் புரியாது, ஆனால் வந்து அது மக்களுக்கு ஒத்து வராத ஒரு திட்டம் தான். அதை செயல்படுத்துறதுக்காக அவங்க நிலத்தையே இந்த அரசாங்கம் பறிச்சுக்கும். எங்கள் நிலத்தை ஏன் பறிச்சிங்க, எங்களுக்கு எங்கள் நிலம் வேணும் அப்படின்னு இந்த விவசாயிகள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எதிர்ப்பை காமிப்பாங்களா? உடனே அவங்க மேலே குண்டாஸ் போட்டுரும் இந்த அரசு. அதுதான் பொற்கால ஆட்சி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு கேன்சர், தோலில் வந்து சொறி சிரங்கு வரக்கூடிய, அலர்ஜி வரக்கூடிய நோய்கள், அப்புறமா மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறது, அந்த மாதிரி பல பல நோய்களை தரக்கூடிய ஒரு வேண்டாத நமக்கு ஆரோக்கியத்துக்கு ஒத்து வராத பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கட்டுறதுக்கு பெரிய முதலாளிகிட்ட, பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அதை வந்து செயல்படுத்தி மக்கள் என்னதான் போராடினாலும், வருஷக்கணக்காக போராடினாலும் அதை பற்றி கவலையே படாமல் மக்கள் மூச்சு திணறெல்லாம் அவஸ்தைப்பட்டாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் வாங்கின பணத்துக்கு சரியாக அணு உலைகள் வச்சே ஆகணும்ன்ட்டு அதை தீவிரப்படுத்தி வைக்கிறாங்க இல்லையா, அதுதான் பொற்கால ஆட்சி. அது மாதிரி கொழுப்பெடுத்து போய் சாராயம் குடிச்சு செத்த குடும்பத்துக்கு 10 லட்சமும், எதிர்பாராத விபத்துகளில் இறந்து போன குடும்பங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தா அதுதான் பொற்கால ஆட்சி. நீ எல்லாம் புல்லட் ஓட்டலாமாடா, நீ எந்த ஜாதியை சார்ந்தவன், நாங்கள் எப்பேற்பட்ட ஜாதி தெரியுமா, நீ எல்லாம் கையை காலை வச்சுட்டு நடமாடுறதே நாங்கள் போட்ட பிச்சை, இதில் கெத்தாக கையை வச்சுட்டு புல்லட் வேற ஓட்டலான்னு பார்க்குறியா அப்படின்னு கையை வெட்டுனா அது பொற்கால ஆட்சி. சாராயம் காய்ச்சுறவனை போய் புகார் கொடுத்தாலோ இல்லைன்னா ஏன் சாராயம் காய்ச்சுறீங்கன்னு சமூகத்தின் மேலே அக்கறை கொண்டு இளைஞர்கள் போய் தட்டி கேட்டாலோ அவங்கள வெட்டியே கொன்று போட்டால் அதுதான் பொற்கால ஆட்சி. அது மாதிரி மக்களுக்காக மக்களை மட்டுமே யோசித்து மக்கள் பிரச்சனைகளை வந்து நித்தம் நித்தம் வந்து மக்கள் பிரச்சனையை காதில் வாங்கி அதுக்காக போராடுகிற நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை போட்டு, அதாவது அது எப்படியுமே வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் பக்கம் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் தமிழர் நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும்னு வேற சொல்லுது. அப்போ வந்து இது வளர்ந்துச்சுன்னா நாமளால அடுத்து வந்து ஆட்சியை பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற பயத்தில் அந்த கட்சியை ஒடுக்குற மாதிரி, அதாவது இப்போ நீ பார்த்தேன்னா நான் உனக்கு அம்மாவாக இருக்கேன், நான் அம்மாவாக இருக்கிறனால தான் உனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னோட எதிர்காலம் வரைக்கும் அது நன்மை பயக்குமா அப்படின்லாம் யோசிச்சு யோசிச்சு உனக்கு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா? இப்போ பக்கத்து வீட்டுக்காரன்ல ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையனுக்கு நான் எதுவுமே போய் செய்கிறதில்ல, அவன் மேலே எனக்கு பெருசாக அக்கறை இருக்காது. அவனை பற்றி அக்கறைப்படணும்னா அது அவங்க அம்மா அப்பா பொறுப்பு. அது மாதிரி அவங்கவுங்க பெற்றோர்கள் அவங்கவுங்க பிள்ளைகளை என்ன செய்வாங்க, கவனமாக அதை வந்து பராமரித்து கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க பெற்றோருக்கு தான் தான் பெற்ற பிள்ளைங்கள் மேலே அதீத அக்கறையும் இயற்கையாகவே பாசம் பிணைப்பு எல்லாமே இருக்கும். அப்போ வந்து அவங்க நல்லது மட்டுமே செய்வாங்க. அது மாதிரி தான் தன்னுடைய நாட்டின் மீதானவன் தன்னுடைய நாட்டு மேலே உள்ள கொண்ட பற்றால அக்கறையால் அவனுக்கு தான் நாட்டோட ஒவ்வொரு நாடி துடிப்பும் தெரியும், மக்களோட ஒவ்வொரு நாடி துடிப்பும் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவான் அப்படின்னு நினச்சி செயல்படுற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்போது இதை வளர விட்டால் நமக்கு நம்ம வளர்ச்சிக்கு பங்கும், நாளைக்கு நாம் வந்து இப்படி வந்து ஆசியாவிலே பெரிய பணக்காரர்களாக வந்திருக்கோம், இனிமேல் உலகத்திலேயே பெரிய பணக்காரர்களாக ஆகணுங்கிற ஒரு நோக்கோட பயணப்பட்டுட்டு இருக்கோம், இது தடையாயிரும் அப்படின்னு நினச்சி அந்த கட்சியை ஒடுக்கிறதுக்காக பல இது அந்த சமூக ஊடகங்களில் உட்காந்து நிறைய பேருக்கு சம்பளம் கொடுத்து அந்த கட்சியை பற்றி அசிங்கமாக பேசுறது, கட்சியின் தலைவரை பற்றி அசிங்கமாக பேசுறது, இல்லாதது பொல்லாதது பேசுறது, அந்த கட்சியின் பெண்களை வந்து ஆபாசமாக சித்தரித்து பேசுறதுன்னு நிறைய வந்து அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கோம். அப்படி செஞ்சிட்டு இருந்தா அதுதான் பொற்கால ஆட்சி. இதெல்லாம் பொற்கால ஆட்சி கிடையாதா? உன்னோட புஸ்தகத்தில் வேற மாதிரி போட்டிருக்கா? உன் புஸ்தகத்தில் எப்படி இல்லையா? நான் படித்த புஸ்தகத்துலேயும் இப்படியெல்லாம் இல்லை. எனக்கும் பொற்கால ஆட்சினா என்னன்னு தெரியும். இப்போ எல்லாரும் வந்து இதுதான் பொற்கால ஆட்சி, நாங்கள் அப்படி செஞ்சுருக்கோம் இப்படி செஞ்சுருக்கோம்னு பீத்திக்கிட்டு இருக்காங்க விளம்பரத்துக்காக. அதனால அவங்களோட பொற்கால ஆட்சி லட்சணத்தை சொல்கிறதுக்காக சும்மா மாற்றி சொன்னேன். மாற்றி சொன்னேன் இல்லை, இதுதான் பொற்கால ஆட்சின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அதை சொன்னேன். எனக்கும் தெரியும், நானும் சின்ன வயசில் பாட புஸ்தகத்தில் பொற்கால ஆட்சினா என்னென்னு படிக்கும்போது அந்த மன்னர் வந்து மக்கள் மேல் கொண்ட அக்கறையினால் மரத்தின் பயன் உணர்ந்து சாலையோரங்களில் குடிமக்களுக்கு நிழல் தரணும் அப்படின்னா, இப்போ மாதிரி கார் பஸ் வசதியெல்லாம் கிடையாது. மாட்டு வண்டி, ரொம்ப பணக்காரங்க மாட்டு வண்டி வச்சுருப்பாங்க, மற்றவங்களாம் நடந்து தான் போவாங்க. அப்போ அவங்க நடந்து போகிறவங்களுக்கு இளைப்பாறதுக்காக, அந்த வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்காக ஒரு ஊருக்கு போகிறதுக்கே பல நாட்கள் ஆகும். அதனால் அவங்க உட்காந்து உட்காந்து போகும்போது அவங்களுக்கு வந்து உடலுக்கு தேவையான குளிர்ச்சி கிடைக்கணும், அந்த சோர்வு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இளைப்பாறதுக்காக மரங்களை நட்டாங்க. அதோட இன்னொரு விளைவு என்னென்னா, மரங்கள் நட்டால் தான் காற்று மாசுபடாது, மழை பொழியுங்கிற ஒரு விஞ்ஞான அறிவும் அதில் இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா மழை வந்து எப்பவும் பெய்யாது. அப்போ பருவ காலங்களில் மழை பெய்யும் போது தண்ணீரை சேகரித்து வச்சாதான் மக்களுக்கு வந்து அது பயன்பெறும், காலத்துக்கும் அது வேணும், குடி தண்ணீருக்காகவோ விவசாயத்துக்காக. அந்த காலத்தில் விவசாயம் தான் பெரிய தொழில், அதாவது விவசாயம்தான் மக்கள் பெரும்பான்மையாக செஞ்சுட்டு இருந்த தொழில். அதுக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். அப்போ அதை சேகரிக்கிறதுக்காக குளங்கள், ஆறு, அந்த குளங்கள் ஆறுகளை விரிவாக்குறது, ஏரிகள், இப்படி நிறைய இருக்குது. நமக்கு தெரிஞ்சது குளம் ஆறு, இன்னும் அது பல வகையான தண்ணீர் சேகரிக்கும் நீர்நிலைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் அவங்க உருவாக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து தன்னுடைய ஆட்சி வந்து சிறப்பானதாக அமைஞ்சிருக்கா, நம்ம மக்கள் மேலே வந்து நல்லா தான் ஆட்சி செய்கிறோம், நம்ம மேலே மக்கள் திருப்தியாக இருக்காங்களா, அவங்களுக்கு வேறு ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மன்னனே மாறுவேடம் போட்டுட்டு, அந்த காலத்துலலாம் மக்களுக்கு வந்து டிவி, இப்போ பொழுதுபோக்கள் நீங்கள் செல்ஃபோனை வச்சுட்டு இருக்க மாதிரி எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது. அதனால அவங்களுடைய ஒரே பொழுதுபோக்கு உழைச்சிட்டு களைப்பாக வர்றவங்க ஒரு திடலில் ஒன்று கூடுவாங்க, மரத்தடியில் ஒன்று கூடுவாங்க, இல்லைன்னா திண்ணைகளில் ஒன்று கூடி பெரியவங்கெல்லாம் அன்னைக்கு நடந்த விஷயங்களை பேசுவாங்க. அப்படி பேசும்போது இப்போ நம்ம அரசியல் பேசுகிற மாதிரி அப்போ வந்து மன்னராட்சியோட விஷயங்களையும் அவங்க பேசுவாங்க. பேசும்போது மன்னர் வந்து சாமானியன் போல் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி ஒரு வழிப்போக்கன் மாதிரி அதில் போய் நின்று கேட்கும்போது அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும், இதில் வந்து நம்ம என்ன மாதிரி ஆட்சி செஞ்சுருக்கோம், இதில் ஏதாவது குறைகள் இருக்கா, மக்கள் நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, நம்ம வந்து கரெக்டாக தான் ஆட்சி செய்கிறோமா அப்படின்னு தங்களை தாங்களே நிறுத்து பார்க்குறதுக்கு அந்த மாறுவேடம் போட்டு போகிற ஒரு நிகழ்வை பண்ணுவாங்க. இதெல்லாம் பொற்கால ஆட்சிக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நாம் வந்து வரலாற்றில் படிச்சிருக்கோம். அப்படி இருந்தும் நான் ஏன் இதை சொன்னேன்னா, இந்திய ஆட்சியாளர்கள் பொற்கால ஆட்சி நாம் எது எது படித்தோமோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், வரி டேக்ஸ்னு ஒன்று போடுவாங்க. நம்ம இப்போ வாங்குகிற பொருளுக்கெல்லாம் அதில் போடுறத விட கொஞ்சம் அதிகமாகவே பணம் பே பண்ணுவோம். அது அரசாங்கத்துக்கு போகும். அதன் மூலம் அரசாங்கம் நல்ல நல்ல திட்டங்களை பரவலாக எல்லாருக்கும் செய்யும். இதுதான். அப்போ வந்து அதிக வரி சுமத்துனா எல்லாராலையும் எல்லா தரப்பு மக்களாலையும் அதை கட்ட முடியாது. அப்படிங்கிறனால அந்த வரி சுமையை குறைப்பாங்க. வரி அதிகம் விதிக்காமல் வரியை வந்து கம்மியாக மக்கள்கிட்ட இருந்து வாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு நல்லாட்சியோட தத்துவங்கள் இப்படி நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? எந்த மரம் நமக்கு குளிர்ச்சியை தந்ததோ, எந்த மரம் நமக்கு வந்து காற்று மாசுபடுறதுலேருந்து தடுக்குதோ, எந்த மரத்தால் நமக்கு மழை வருதோ, இவ்வளோ விஞ்ஞானத்தில் தெரிஞ்ச பிறகுமே 8 வழி சாலை நாங்கள் நடத்துகிறோம், அந்த பெரிய பெரிய கட்டடங்கள் கட்ட போகிறோம், எங்களோட இந்தந்த திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு மரத்தை வெட்டணும், பேப்பர் தயாரிக்க மரம் வேணும் அப்படின்ட்டு எல்லா மரங்களையும் வெட்டி அவர்களுக்கான சுயநல திட்டங்களை வந்து அவங்க வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா மழை நீரோட அவசியம் புரிஞ்ச இந்த விஞ்ஞான காலத்தில் கூட ஏரி குளங்களை எல்லாம் தூர்வாராமல் விடுறது, அதே மாதிரி அதை பராமரிக்காமல் விடுறது, அதை காஞ்ச வறண்ட நிலமாக மாற்றுறது, இல்லை ஏரி குளங்கள்னு தெரிஞ்சுமே அதில் கொண்டு போய் குப்பைகளை போட்டு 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 பில்டிங் இடிக்கிற அந்த ரப்பிஷ் வேண்டாத பொருள்னு சொல்லுவாங்க, அந்த அந்த பில்டிங் தூளான பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொண்டு போய் கொட்டி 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 அதை வந்து விற்று அதை வந்து ஸ்கூலாக்குற பள்ளிக்கூடங்கள் கட்டுறது, அதில் வீடுகள் கட்ட அனுமதிக்கிறதுன்ட்டு அரசாங்கமே அந்த வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கு. அதே மாதிரி அன்னைக்கு வந்து அவங்க வந்து மாறுவேடம் போட்டு போனால் தான் மக்களுடைய நாடி துடிப்பு தெரியும். ஆனால் இன்றைக்கி சமூக ஊடகங்கள் மூலமாக மக்களே வெளிப்படையாக பேசுகிறாங்க, எங்களுக்கு இன்ன குறைகள் இருக்குது இன்ன குறைகள் இருக்குன்னு சொன்ன பிறகு கூட அதை காதில் வாங்காமல் அவங்க வந்து அவங்களுக்கு நேருக்கு நேர் தாங்கள் செய்கிற தவறு தெரிஞ்சாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தங்களுடைய சுயநலத்துக்காகவும் தங்களுடைய ஊழலுக்காகவும் லஞ்ச பிழைப்புகளுக்காகவும் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்காகவும் தப்பு தப்பாகவே அவங்க வந்து மக்கள் மேலே எந்த அக்கறையும் இல்லாமல் சுயநலமாகவே ஆட்சி செய்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீ பாடப்புத்தகத்தில் படித்த பொற்கால ஆட்சிக்கும் நான் இப்போ வரிசையாக சொன்ன பொற்கால ஆட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.